வணக்கம். DAN தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. செய்திகளுக்காக இணைந்திருக்கும் நான் கிருசாயினி ஒரு திருராசன். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். இலங்கையில் நீண்டகால முதலீட்டினை மேம்படுத்தும் வகையில் நிதியுதவியினை வழங்க அமெரிக்கா முன்வந்துள்ளது. இலங்கையில் நீண்டகால முதலீட்டினை மேம்படுத்தும் வகையில் மேலும் 24.5 மில்லியன் அமெரிக்க டாலர் நிதியுதவியினை வழங்க அமெரிக்கா முன்வந்துள்ளதாக USAID அமைப்பின் ஆசிய பிராந்தியங்களுக்கான பொறுப்பான பிரதி நிர்வாகி மைக்கேல் சிவர் தெரிவித்துள்ளார். இந்த நிதியுதவியினூடாக இலங்கையின் சந்தை சார்ந்த அபிவிருத்தியை வலுப்படுத்த முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தவிர இலங்கையர்களின் வாழ்வில் சாதகமான மாற்றத்தை ஏற்படுத்தும் கூட்டு முயற்சியாளர்களும் இந்த நிதி ஆதரவளிக்கும் என USAID அமைப்பு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்காக இதுவரை 27 பேர் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளனர். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்காக இதுவரை 27 பேர் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இவர்களில் 13 பேர் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியை சேர்ந்தவர்கள் ஆவார். ஏனையவர்களில் ஒருவர் அரசியல் கட்சி சார்பாகவும் ஏனைய 13 பேர் சுயேட்சை வேட்பாளராகவும் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. புலிகளை ஒழித்தது போல் ஊழலையும் ஒழிப்பேன் என நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பை அழித்தது போல தான் ஆட்சிக்கு வந்தால் நாட்டிலிருந்து லஞ்சம் மற்றும் ஊழலையும் முற்றாக ஒழிப்பேன் என பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றில் உரையாற்றிய சரத் பொன்சேகா இவ்வாறு தெரிவித்தார். நான் சுயாதீன வேட்பாளராக எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்கியுள்ளேன். இந்த நாட்டில் கட்சி அரசியல் என்பது ஊழல் மோசடிகளால் நிரம்பியுள்ளது என்பதை நான் பல தடவைகள் கூறியுள்ளேன். கட்சி அரசியல் என்பது ஜனநாயக ரீதியாக இருக்க வேண்டும். ஆனால் எமது நாட்டில் மோசடியாளர்கள் தான் கட்சியை வழிநடத்தி செல்கின்றார்கள். இந்த கட்சியில் உள்ள பெரும்பாலானோருக்கான மோசடியாளர்கள் தான் இருக்கின்றனர். ஏனைய உறுப்பினர்களுக்கு நாட்டை வழிநடத்தும் அளவுக்கு போதிய அறிவும் தெளிவும் திட்டங்களும் கிடையாது. நாட்டை வழிநடத்தக்கூடிய சரியான தலைவரை மக்கள் இம்முறை தெரிவு செய்ய வேண்டும். ராஜதந்திர ரீதியாக தலைமைத்துவம் வகிக்கக்கூடிய ஒருவரை மக்கள் தெரிவு செய்ய வேண்டும்.
பொதுஜன பெரமுனவுக்கு நிதி வழங்கிய கொழும்பின் கேசினோ வியாபாரிகள் தான் இந்த சஜித்திற்கும் நிதியை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இதனால் தான் மொட்டு கட்சியிலிருந்து வெளியேறும் அனைவரும் ஐக்கிய மக்கள் சக்திகள் இணைந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் தொடர்பாக மக்களும் சிந்திக்க வேண்டும். புலிகள் அமைப்பை முற்றாக அளிப்பேன் என கூறிய போது யாரும் நம்பவில்லை. இறுதியில் செய்து காண்பித்தேன். அதேபோல நாட்டின் ஊழல் மோசடிகளையும் நான் ஆட்சிக்கு வந்தவுடன் இல்லாதொழிப்பேன் என சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார்.
පස්සේ නවය මාට නැගිටලා ගිහිල්ලා නාම යෝජනා කරා ඩලස් අලහප්පෙරුම. ඩලස් අලහප්පෙරුම මගේ මිත්‍රයෙක්. මට එතුමා එක්ක කිසි ගැටලුවක් නැහැ. නමුත් මම එකක් දන්නවා, ඩලස් අලහප්පෙරුම වැරදිලා හරි ජනාධිපති වුණා නම්.
யாழ்ப்பாணம் சரவணியில் கிரிக்கெட் தொடர் ஆரம்பமாகியுள்ளது. யாழ்ப்பாணம் சரவணி பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடர் நேற்று ஆரம்பமானது. சரவணி நாகபூஷணி அம்மன் விளையாட்டுக் கழகம் மற்றும் சரவணி ஈகிள் ஸ்டார் விளையாட்டுக் கழகம் இணைந்து நடாத்தும் இந்த தொடர் நாகபூசணி விளையாட்டுக் கழக மைதானத்தில் இடம்பெற்றது. கோவிந்தராசா சசிமயூரன் தலைமையில் நிகழ்வு இடம்பெற்றது. மங்கள விளக்கேற்றலுடன் ஆரம்பமான நிகழ்வில் இறை வணக்கம் இடம்பெற்று கொடியேற்ற நிகழ்வு இடம்பெற்றது. தொடர்ந்தும் போட்டித் தொடர் ஆரம்பமானது. இதில் பாலக்காடு வைரஸ் மற்றும் தரவதானி டைனர்ஸ் ஆகிய இரு அணிகள் மோதின. இப்போட்டி நிகழ்வில் பிரதம விருந்தினராக கைலப்பிள்ளை சிவகரன், கௌரவ விருந்தினர்களாக சரவணை நாகேஸ்வரி மகா வித்தியாலய அதிபர் எஸ் ஐரோகான், வேலணை பிரதேச செயலக விளையாட்டு அபிவிருத்தி உத்தியோகத்தர் செல்வரெட்னம் ரமி ராகுலன், சரவணி கிழக்கு கிராம அலுவலர் கானா வாகிசன், சரவணி மேற்கு கிராம அலுவலர் சானா ஜனகா, சரவணி கிழக்கு மேற்கு சமுதாய அலுவலர் யூட்மிரா பரமேஸ்வரன், சரவணி கிழக்கு அபிவிருத்தி உத்தியோகத்தர் தி டெல்ரோக்ஸை, சரவணி மேற்கு அபிவிருத்தி உத்தியோகத்தர் கே சர்மிளா, விளையாட்டு வீரர்கள், பிரதேச மக்கள் பங்கேற்றனர். ஹரின் பெர்னாண்டோவின் வெற்றிடத்திற்கு யாரை நியமிப்பது என மத்திய குழுவில் நிர்மாணிக்கப்படும் என ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோவின் வெற்றிடத்திற்கு யாரை நியமிப்பது என்ற தீர்மானம் நிறைவேற்றுக் குழு தீர்மானத்தை அடுத்தே எடுக்கப்படும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
ඊළඟට මනාපගත්ත අපේක්ෂකයා තමයි තේරීපත් වෙන්නේ. ඒ අනුව ගාල්ල දිස්ත්‍රික්කයේ හිටපු මන්ත්‍රී බන්දුලාල් බණ්ඩාරිගොඩ මහත්මයා.
தேர்தல் சட்டத்திற்கு அமைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவரின் பதவி வெற்றிடமானாலோ அல்லது ராஜினாமா செய்தாலோ அடுத்ததாக தேசிய பட்டியலில் இருக்கும் ஒருவர் நியமிக்கப்படுவார். அதற்கமைய காலி மாவட்டத்தின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பந்துலால் பண்டாரிகொட நியமிக்கப்படவுள்ளார். ஹரின் பெர்னாண்டோ தேசிய பட்டியலின் ஊடாக தெரிவு செய்யப்பட்டவர். ஆகவே கட்சியின் மத்திய குழு மற்றும் நிர்வாக குழுக்களில் கலந்துரையாடி உரிய முடிவு எடுக்கப்படும். அமைச்சு பதவிகளை அவர்கள் ராஜினாமா செய்யவுள்ளதாக கூறப்படுகின்றது. அதற்கு அவசியமில்லை. காரணம், உறுப்புரிமை நீக்கப்படும் பட்சத்தில் அமைச்சு பதவிகள் இழக்கப்படும் நிலை உருவாகும்.
මේ මන්ත්‍රී ධූරයට පත් වෙනවා. හරින් ප්‍රනාන්දු මැතිතුමා ජාතික ලැයිස්තුවෙන් තෝරාපත් කරපු මන්ත්‍රීවරයෙක්.
இலங்கை கனடா வர்த்தக சம்மேளனத்திற்கும் யாழ்ப்பாண வணிகர் கழகத்திற்கும் இடையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டுள்ளது. இலங்கை கனடா வர்த்தக சம்மேளனத்திற்கும் யாழ்ப்பாண வணிகர் கழகத்திற்கும் இடையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைச்சாத்திடும் நிகழ்வு நேற்று பிற்பகல் யாழ்ப்பாணம் வணிகர் கழகத்தில் இடம்பெற்றது. பல்வேறு வர்த்தக நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்காக இந்த ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண வணிகர் கழகம், யாழ்ப்பாண முகாமையாளர் நிறுவனம், யாழ்ப்பாண முகாமைத்துவ கழகம் மற்றும் திருகோணமலை வர்த்தக அமையம் ஆகியன புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டுள்ளன. இந்த நிகழ்வில் வடக்கு மாகாண ஆளுநர் BSM Charles, யாழ்ப்பாண வணிகர் கழக தலைவர் ஈனா ஜெயசேகரம், இலங்கை கனடா வர்த்தக சம்மேளன தலைவர் பிரியந்த உள்ளிட்ட பலரும் பங்கேற்றனர்.
நவம்பர் மாதம் அளவிலே வடமாகாணத்திலே ஒரு கல்வி சம்பந்தமான ஒரு எக்ஸிபிஷனையும் நடத்துவதோடு வைத்திய சாலைகளுக்கான அன்பளிப்பு, அதே போல வியாபாரம் சம்பந்தமான நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கான வர்த்தக பரிமாற்ற உறவுகள் என்பவற்றை முன்னெடுத்து செல்வதற்கும் இரு நாடுகளுக்கும் இடையில் பரிமாற்ற வருகைகளையும் மேற்கொள்வதற்கும் அவர்கள் தற்போது சம்மதம் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த முயற்சியானது வடமாகாணத்திலே இருக்கின்ற முயற்சியாளர்களுக்கும் அதே போல வர்த்தகத்திலே ஈடுபடுகின்றவர்களுக்கும் அதே போல கனடாவில் இருக்கின்ற வர்த்தக முயற்சியாளர்களும் பரஸ்பரம் தங்களுக்கிடையே இருக்கின்ற உறவுகளை வலுப்படுத்திக் கொள்வதற்கும் இதனூடாக வடமாகாணத்தின் பொருளாதாரத்தையும் வடமாகாணத்திலே இருக்கின்ற தொழில்துறைகளிலே முன்னேற்றம் அடைவதற்கும் வடமாகாணத்திலே நாங்கள் எதிர்பார்க்கின்ற முதலீடுகளை ஊக்குவிப்பதற்கும் இது ஒரு அடிப்படையாக இருக்கும் என நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இந்த வடபிராந்தியத்தின் மக்களுக்கான வாழ்வாதாரங்களும் தொழில் முயற்சிகளும் இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்புகளும் ஏற்படுத்தப்பட வேண்டும்.
கனடாவில் இருக்கிற புது டெக்னாலஜி அதுகளை நாங்கள் இங்கே வடமாகாணத்துக்கு கொண்டு வந்து ஒரு இணைந்த முறையிலே இதை இந்த வடமாகாணத்து பொருளாதாரத்தை அபிவிருத்தி செய்வதற்கான ஒரு முன்னெடுப்பின் முதல் கட்டமாக உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டுள்ளது. எதிர்காலத்திலே என்னென்ன துறையிலே நாங்கள் எப்படி எப்படி புதிய தொழில்நுட்பங்களை புகுத்தலாம் என்பதை பற்றி ஆராய்ந்து ஸ்ரீலங்கா கனடா பிசினஸ் கவுன்சிலுடன் கனடிய கவர்மெண்ட் ஸ்ரீலங்கன் கவர்மெண்டுடன் இணைந்து வடமாகாணத்தின் பொருளாதார அபிவிருத்தியை முன்னுக்கு கொண்டு வருவதற்கான முன்னெடுப்புகளை செய்வதற்கு ஒப்பந்தம் ஒரு முதற்கட்டமாக அமைந்துள்ளது என்பதை உறுதிப்படுத்துகிறோம்.
தனியார் துறை பொருளாதார முன்னேற்றத்துக்காக யாழ் மாவட்டத்தில் காணப்படும் அனைத்து சங்கங்களுடன் இணைந்து கொழும்பு மாவட்டத்தில் எப்படி அனைத்து நிறுவனங்களும் ஒன்றிணைந்து முன்னேற்றமான பாதையில் செல்கிறார்களோ அதே மாதிரி யாழ் மாவட்டத்தில் காணப்படும் அனைத்து தனியார் நிறுவனங்களும் அது சம்பந்தப்பட்டவர்களையும் சேர்த்து கொண்டு பொருளாதார வளர்ச்சிக்காக ஒன்றிணைந்து இயங்குவதற்கான ஒரு பெரிய ஒரு திட்டத்தை நவம்பர் மாதத்தில் Canadian High Commissioner Eric Walsh அவரின் தலைமைத்துவத்தில் நடத்த தீர்மானித்திருக்கிறோம்.
இந்த உடன்படிக்கை மூலம் இங்குள்ளவர்களுக்கும் கனடாவில் உள்ளவர்களுக்கும் இடையே ஒரு சிறந்த ஒரு உறவு பாலம் ஒன்று அமைக்கப்படுவதையிட்டு நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த கழகத்தில் இணைவதன் மூலம் மேலும் எங்களை பலப்படுத்தி அதன் மூலமாக நீங்கள் பல்வேறு வகையான நன்மைகளை பெற முடியும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
உங்களுடைய இணைப்பின் மூலம் இந்த பிராந்தியத்திலே நல்ல ஒரு நன்மை, நல்ல ஒரு அறிவூட்டல் செயற்பாடு, நல்ல ஒரு விழிப்புணர்வு, முயற்சியாண்மையாளர்களுடைய திறமையான செயற்பாடுகள் வலுவூட்டப்படும் என்ற நோக்கிலே மிகவும் மகிழ்ச்சியுடன் இத்தருணத்திலே நிறைவு செய்கின்றேன்.
விவசாயம் திருகோணமலையிலே அன்று தொட்டு இன்று வரை கிட்டத்தட்ட 65% ஒரு தொழில் வாய்ப்பு தரக்கூடிய ஒரு துறையாக இருந்து கொண்டு வருகின்றது. இதை எப்படி நாங்கள் காலத்துக்கு தகுந்த மாதிரி முன்னேற்றகரமாக செய்வதில் நாங்கள் முயற்சி எடுத்து கொண்டிருக்கின்றோம். இந்த விவசாயம் பற்றி பல வேலைகளை செய்ய இருக்கின்றது. இந்த விவசாயத்தோடு சேர்ந்து நீரை எப்படி நாங்கள் சேமித்து தேவையான நீரை பாவித்து கூடுதலான உற்பத்தியை நாங்கள் செய்யலாம் என்றது பற்றியெல்லாம் யோசித்து கொண்டிருக்கிறோம். அதைவிட டூரிசம், கல்வி, வித்தியாசமான கல்வி முன்னேற்றங்கள், ஐடி இப்படியான துறைகளிலே காலடி வைத்து கனடா ஸ்ரீலங்கா கவுன்சிலோடு சேர்ந்து பல வேலை திட்டங்களை செய்வதற்கு நாங்கள் திட்டமிட்டிருக்கின்றோம்.
மட்டக்களப்பு மரப்பாலம் பகுதியில் ஜீப் விபத்திற்குள்ளானதில் மூவர் படுகாயமடைந்துள்ளனர். மட்டக்களப்பு மாவட்டத்தின் கரடியனாறு போலீஸ் பிரிவிற்குட்பட்ட மரப்பாலம் பகுதியில் ஜீப் ஒன்று விபத்துக்குள்ளானதில் மூவர் படுகாயமடைந்துள்ளனர். கண்டியிலிருந்து மட்டக்களப்பு பகுதிக்கு விடுமுறையை கழிப்பதற்காக சென்ற குடும்பத்தினர் இவ்வாறு விபத்தில் சிக்கியுள்ளனர். இதன்போது ஜீப்பில் பயணித்த மூவர் படுகாயமடைந்த நிலையில் மகாஓயா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். ஜீப் வண்டிகள் 5 பேர் பயணித்த நிலையில் மூவர் படுகாயமடைந்துள்ளதுடன் இருவர் சிறு காயங்களுக்கு உள்ளாகியுள்ளதாக கரடியனாறு போலீசார் தெரிவித்தனர். அதிக வேகம் காரணமாக ஜீப் வீதியை விட்டு விலகி நீண்ட தூரத்திற்கு பாய்ந்து விபத்துக்குள்ளானதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். எதிர்வரும் அக்டோபர் மாதத்தில் சர்வதேச தரத்திலான இ-கடவுச்சீட்டுகள் வழங்கப்படும் என அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் அக்டோபர் மாதத்தில் சர்வதேச தரத்திலான இ-கடவுச்சீட்டுகள் வழங்கப்படும் எனவும் கடவுச்சீட்டு அவசரமாக தேவைப்படுபவர்கள் மாத்திரம் தற்போது கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்வது நல்லது எனவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவித்துள்ளார்.
கடவுச்சீட்டு அவசரமாக தேவைப்படாத நபர்கள் அக்டோபர் வரை காத்திருக்க முடியும். அக்டோபர் மாதத்திலேயே சர்வதேச தரத்திலான கடவுச்சீட்டுகள் வழங்கப்படும். சர்வதேச சிவில் விமான போக்குவரத்து அமைப்பின் நியமங்களை பூர்த்தி செய்யும் புதிய கடவுச்சீட்டு அக்டோபர் மாத இறுதியிலேயே வழங்கப்படும். இது உலகளாவிய கடவுச்சீட்டு சுட்டனில் இலங்கையின் நிலைமையை மேம்படுத்த உதவும். புதிய கடவுச்சீட்டில் உரிமையாளரின் அனைத்து விடயங்களையும் சேமித்து வைக்கும் மைக்ரோசாப்ட் காணப்படும். இது உலகெங்கிலும் உள்ள விமான நிலையங்களின் உரிமையாளர் குறித்த தகவல்களை பெறுவதை இலகுவாக்கும். தற்போது கடவுச்சீட்டு காரணமாக இலங்கையர்கள் எதிர்கொள்ளும் நெருக்கடி குறித்தும் நான் தனிப்பட்ட ரீதியில் அறிந்துள்ளேன். விமான நிலையங்களில் சோதனைகள் இடம்பெறும் போதும் எங்கள் மக்கள் எதிர்காலங்களில் பிரச்சினைகளை எதிர்கொள்ள மாட்டார்கள் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் குறிப்பிட்டுள்ளார். வணக்கம்.